செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN Kadhaippoma. எவ்வளவுதான் காசு பணம்னு செல்வத்தோட வசதியா வாழ்ந்தாலும் குழந்தை செல்வம் இல்லைன்னா எப்பேற்பட்ட செல்வத்தையும் சந்தோஷமா அனுபவிக்க முடியாது. திருமணமான தம்பதியர்களுக்கு குழந்தை வரம் ரொம்பவே முக்கியமானது. இப்போ நிறைய நவீன மருத்துவ முறை வந்தாலும் இன்னும் சில பேருக்கு குழந்தை வரம் இல்லாம தான் இருக்கு. கடந்த 7-8 ஆண்டுகள்ல மட்டும் நிறைய கருத்தரிப்பு மருத்துவமனைகள் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. எவ்வளவுதான் மருந்து மாத்திரைகள் தொழில்நுட்பம்னு வளர்ச்சி அடைஞ்சாலும் எல்லாரும் சொல்ற ஒரே வார்த்தை கடவுள் மேல பாரத்தை வைனதான். அப்படிப்பட்ட குழந்தை வரத்தை கொடுக்கவும் கருவில் இருக்கிற குழந்தைய சுகப்பிரசவத்தோட வெளியே கொண்டு வரவும் எப்பவும் உறுதுணையா இருக்கிற தெய்வமா இருக்கிறவங்க தான் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன். இந்த கோவில் இருக்கிற ஊர் திருக்கருக்காவூர். அதாவது தாயின் வயிற்றுல உள்ள குழந்தைய காக்கின்ற ஊர்னு சொல்லுவாங்க. இந்த ஊர்ல உள்ள பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்படுறதே இல்ல. அவ்வளவு சக்தி வாய்ந்த அம்மனை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். முன்னொரு காலத்துல இந்த கோவில் இருக்கிற இடம் முல்லைவனமா இருந்தது. அங்க நித்துருவர் வேதிகை அப்படின்ற தம்பதிகள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்ல. இந்த தலத்துல இருக்கக்கூடிய முல்லைவனநாதரையும் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனையும் வேண்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைச்சது. வேதிகை கருவுற்றிருந்தாங்க. ஒரு சமயம் வேதிகையோட கணவர் நித்துருவர் வெளியே போயிருந்தாங்க. வேதிகை கர்ப்பமா இருந்ததுனால ரொம்ப களைப்பா அசதியா இருந்தது அவங்களுக்கு. அதனால படுத்திருந்தாங்க. அந்த சமயம் பார்த்து ஊர்த்துவ பாதர்ன்ற முனிவர் வந்து பிச்சை கேக்குறாரு. வேதிகையால அவருக்கு எழுந்து வந்து பிச்சை போட முடியல. அதை தெரியாத முனிவர் வேதிகைக்கு சாபம் கொடுக்கறாரு. கரு கலைஞ்சிருது. வேதிகை ரொம்ப மனமுருகி கர்ப்பரக்ஷாம்பிகைட்ட வேண்டாங்க. அம்மா, நீதான் எனக்கு குழந்தை வரம் கொடுத்த. அசதியால முனிவருக்கு உபசரிப்பு கொடுக்க முடியல. அதனால அவரோட சாபத்துக்கு நான் ஆளாயிட்டேன். எனக்கு குழந்தை வேணும்னு ரொம்ப மன்றாடி வேண்டிக்கிட்டாங்க. அப்போ அம்மன் தோன்றி கலைந்த கருவை ஒரு குடத்துல வச்சு காத்து குழந்தை உருவாகும் நாள் வரைக்கும் காப்பாத்தி அந்த குழந்தை பூமியில் பிரவேசிக்க போற நாள் அன்னைக்கு எடுத்து வேதிகைட்ட கொடுக்கறாங்க. அந்த குழந்தைக்கு நைதுருவன்னு பெயர் வைக்கிறாங்க. நைதுருவனுக்கு தாய்ப்பால் இல்ல, அதுக்கும் அம்மனை வழிவகுக்கிறாங்க. தேவலோகத்திலிருந்து காமதேனு பசுவை வரவழைச்சாங்க. காமதேனு தன்னோட கால் குழம்புல கீரவும் பால் குளம் உருவாச்சு. அதையே நைதுருவனுக்கு கொடுத்தாங்க. இந்த குளம் இன்னும் கோவிலுக்கு முன்னாடி க்ஷீரகுண்டம்னு இருக்கு. வேதிகை அன்னைக்கு அம்மன்ட்ட பிரார்த்தனை பண்ணாங்க. உன்னை தேடி வந்து வேண்டவங்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பா கொடுத்து அருளணும்னு வேண்டாங்க. அம்மனும் தன்னை தேடி வர பக்தர்களுக்கு குழந்தை வரம் கொடுத்து கருவையும் காப்பாத்தி நல்லபடியா குழந்தை பிறக்க உறுதுணையா இருக்காங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னு வரவங்க இந்த கோவிலுக்கு போய் அம்மன் சன்னதி முன்னாடி நெய்யால மெழுகி கோலமிட்டு அர்ச்சனை பண்ணணும். அம்மன் பாதத்துல வச்சு பூஜை செஞ்சு கொடுக்கக்கூடிய நெய்ய 48 நாட்கள் சாப்பிடணும். இந்த நெய் சாப்பிடுறப்போ எந்தவித பத்தியமோ கட்டுப்பாடோ கிடையாது. இதனால கண்டிப்பா குழந்தை வரம் கிடைக்கும்.
சுகப்பிரசவமாக அம்மன் பாதத்துல வச்சு பூஜித்த விளக்கெண்ணெய கொடுப்பாங்க. அத பிரசவ வலி ஏற்படுறப்போ வயிற்றுல தடவுனா சுகப்பிரசவம் நடக்கும். அந்த விளக்கெண்ணெய் ரொம்பவே விசேஷமானது. குழந்தை பிறக்கவும் துலாபார தானம் செய்வாங்க. எடைக்கு எடை பழம், அரிசி, காசுன்னு எதுனாலும் பண்ணலாம். அப்புறம் நாட்டிலேயே முதல் முறையா தங்க தொட்டில் பிரார்த்தனை இங்கதான் அறிமுகமாச்சு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தைய தங்க தொட்டில்ல போட்டு சன்னதிய 3 முறை சுற்றி வருவாங்க. இப்படி இந்த கோவிலோட சிறப்பை பத்தி சொல்லிட்டே போகலாம். இந்த கோவிலோட அமைப்பே சிவனுக்கும் அம்மனுக்கும் நடுவுல முருகன் சன்னதி இருக்கு. இதுவே குழந்தை பாக்கியம் கிடைக்க காரணத்துல ஒண்ணுதான். சோழர்களால கட்டப்பட்டது இந்த கோவில். இங்க சிவலிங்கம் சிலையா இல்லாம புற்றுருவுல சுயம்புவா தோன்றியிருக்கிறாரு. அவருடைய மேனில முல்லை கொடி படர்ந்திருந்த வடுவ இன்னுமே பார்க்கலாம். முல்லைவனமா இருந்த இடத்துல சுயம்புவா தோன்றிய லிங்கம். முல்லைதான் இங்க தலவிருட்சம். அதனாலதான் லிங்கத்தை முல்லைவனநாதர்னு சொல்றாங்க. சிவனோட தேவார பாடல்ல 274 சிவன் கோவில்ல இந்த கோவில் 81வது கோவிலா இருக்கு. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் தேவார பாடல் பெற்ற தலம் இது. கிபி 7ஆம் நூற்றாண்டுல அமைந்த கோவில். லிங்கம், நந்தி, விநாயகர் மூணுமே சுயம்புவா உருவானதுதான். நந்தியும் விநாயகரும் சிலை வடிவுல இருக்கும். லிங்கம் மட்டும் புற்றுருவுல இருக்கும். குழந்தை வரம் மட்டும் இல்லாம திருமண வரம், வேலை வாய்ப்பு, உத்தியோக உயர்வு, தொழில் பிரச்சனை, குடும்ப நலம்னு எல்லா வேண்டுதலும் நிறைவேறும். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் நிச்சயம் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் தரிசனம் செஞ்சு அருளை பெற்று குழந்தை வரம் பெறுங்க. அம்மனோட அருள் உங்களுக்கு உறுதுணையா பரிபூர்ணமா கிடைக்கும்னு சொல்லி முடிவடைகிறது. ஹமவத் யுத்தரரே பாச்வே சூரதா நாம யக்ஷினி தஸ்ய ஸ்மரண மாத்ரேன விசல்ய கர்ப்பிண்ய பேது. குழந்தை வரம் வேண்டி கர்ப்பரக்ஷாம்பிகையை வழிபடுறவங்க இந்த ஸ்லோகத்தை 108 முறை தினமும் சொல்லி வழிபட்டா கண்டிப்பா குழந்தை வரம் கிடைத்து ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. என்னோட காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறை குறைகளை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.